கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே ஒரு 12 வயது சிறுவன் தன் தகப்பனாரை போலவே குத்துச்சண்டை வீரனாக வேண்டும் என்று சிறுவயது முதல் அவன் குத்துச்சண்டை பழகி வந்தான். அவன் கல்விக்கூடத்திலே கல்வி பயிலும் போது தன் வகுப்பு தோழர்களோடு எப்பொழுதும் சண்டை போடுவான். ஒரு பையனும் அவனை எதிர்த்து நிற்க முடியாது. ஆனாலும் அவனோடு சண்டை போடுவார்கள். பெரிய பையன்கள் அவனை நான்கைந்து அடி அடித்து விடுவார்கள். இப்படி அது பள்ளி வாழ்க்கை நடந்து வந்தது. ஒரு சமயத்துல அந்த வகுப்பு தோழர்கள் 5 பேர் அவனை நாலா பக்கமும் பிடித்து கொண்டு தனியாக ஒரு அறைக்கு இழுத்து சென்று அங்கே கட்டி வைத்து அவன் மீது சிறுநீர் கழித்து அவனை கொடுமைப்படுத்தி விட்டார்கள். பிறகு அவிழ்த்து விட்டு ஓடிப்போ என்று சொன்னார்கள். இவன் தான் அவமதிக்கப்பட்ட அந்த அவமரியாதையை ஏற்றுக்கொள்ள முடியாதவனாக வீட்டுக்கு சென்று யாரிடத்திலும் சொல்லாமல் அப்படியே தூக்கு போட்டு தொங்கிவிட்டான். அதன் பிறகு இந்த காரியம் வெளியாகி விசாரிக்கும் போது இந்த 5 பையன்களும் அவனை இழுத்து செல்லும் போது வகுப்பிலே எல்லாரும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். அவன்தான் சண்டைக்காரனாயிட்டே, எப்படியும் நடக்கட்டும் என்று விட்டு விட்டார்கள். அந்த பையன்களும் அதனுடைய சீரியஸ்னஸ் தெரியாமல் இவனை அவமதிக்கிறோம் என்று அப்படி செய்து விட்டார்கள். பிறகு அந்த பையன்களை எல்லாம் பிடித்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பினார்கள். ஒரு சிறுவனுக்கு அது ஆழமாய் இருதயத்திலே பதிந்து விட்டது. அவனை இவர்களெல்லாம் பிடித்து இழுத்துச் செல்லும் போது அப்படி செய்யாதீர்கள் என்று தடுப்பதற்கு நம்மிலே ஒருவரும் இல்லையே, நாமும் அதை பார்த்து கொண்டிருந்தோமே, ஒரு சிறுவனுடைய உயிர் போவதற்கு நாமும் காரணமாகி விட்டோமே என்ற ஒரு மிகப்பெரிய உறுத்தல் அவனுக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது. பிற்காலத்திலே அவன் ஊழியம் செய்ய தன்னை ஒப்பு கொடுத்து கர்த்தரை ஊழியக்காரனாக விளங்கும் போதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லுவான், தீமைகளை தடுக்க பாருங்கள், கர்த்தர் நமக்கு பொறுப்புகளை நியமித்திருக்கின்றார், நாம் வாயை மூடி மௌனமாய் இருப்பது தவறு, நம்மை சுற்றி இருக்கிற அநேகரை நாம் நல்வழிப்படுத்தும்படிக்கு கர்த்தர் நமக்கு தம்முடைய வார்த்தைகளை தந்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை சொல்லி நாம் அவர்களை தேவனுக்கு நேராக திருப்ப வேண்டும். சுவிசேஷத்தை சொல்வது நம் மீது விழுந்த கடமை. தீமையை எதிர்த்து நிற்காதவன் அதற்கு ஒத்து போகிறான். எனவே அதை பார்த்து கொண்டும் சும்மா இருந்த நமக்கு பாவம் உண்டு என்று சொல்லி பிரசங்கிப்பான். எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கமான வழியில் இராதபடிக்கு எச்சரிக்கும்படியாகவும் அவனை உயிரோடு காக்கும்படியாகவும் அதை அவனுக்கு சொல்லாமலும் நீ அவனை எச்சரிக்காமலும் இருந்தால் அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், அவன் இரத்தப்பழியையோ உன் கையிலே கேட்பேன். ஆம், எசேக்கியேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் வம்சத்துக்கு காவலாளனாக ஆண்டவர் வைத்தார். கர்த்தர் அவனிடத்தை பேசுவதையெல்லாம் அவன் துன்மார்க்கரிடத்தை போய் சொல்ல வேண்டும்.
இல்லை என்றால் அவனுடைய இரத்தப்பழிக்கு இவன் பொறுப்பாவான் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. ஆம், எவனிடத்திலே அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்திலே அதிகம் கணக்கு கேட்கப்படும். கர்த்தருடைய வசனத்தையும் அவருடைய விசுவாசத்தையும் நமக்கு கொடுத்திருக்கும் போது அதை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தீமையை தடுத்து நிறுத்த நம்மால் இயன்றதை செய்யும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். ஆம், இருளை விரட்டி வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கு நாம் விளக்குத்தண்டுகளாக கர்த்தருடைய சமூகத்திலே நிற்கின்றோம். நாம் விளக்குத்தண்டுகளாக இந்த உலகத்திலே நாட்டப்பட்டிருக்கின்றோம். எனவே நம்முடைய பொறுப்புகளை உணர்ந்து கர்த்தருடைய வெளிச்சத்தை அநேகருக்கு காட்டுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.